F T P நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி நம்மோடு பேச வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆஹ் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியுடைய கள நிலவரம் எப்படி இருக்கு உங்களுடைய பார்வையில?
செங்கல்பட்டும் ட்ரெடிஷ்னல் டிஎம்கே சீட்டு தான். அவங்க தொட பல முறை திமுக அங்கே வெற்றி பெற்றிருக்கு.
ம்.
அதிக முறை எங்க திமுக ஜெயிச்சிருக்கேன் நினைக்கிறேன், இருபத்தொன்னு இருபத்தி இருபத்தொன்னு வரை. இதுல வந்து என்னன்னா, இதுவரையும் நம்ம பார்த்த சிட்டி தொகுதிகள் கொஞ்சம் ரூரல் செக்மெண்ட், இப்போ வண்ட வண்டலூர் தாண்டி இருக்க அந்த கிராமப்புற பகுதிகள் பல இதெல்லாம் இந்த செங்கல்பட்டு தொகுதிகள்.
ம்.
ஸோ இது ஒரு செமி அர்பன் சீட்டு, கொஞ்சம் அதில் ரூரல் ஓட் கொஞ்சம் நிறைய ரோல் ப்ளே பண்ணும் அதில்.
ம்.
இதில் வந்து இப்போ அதிமுக கடைசியாக இந்த தேர்தலில் வந்து இந்த தொகுதியில் வந்து தொண்ணூத்தொன்னுல தான் ஜெயிச்சிருக்கு அதிமுக வரத சார்ந்த வரதராஜ்.
ம்.
அதற்கு பிறகு திமுக ஜெயிக்கிறாங்க. அப்புறம் பாமக ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு பாமகவுக்கு ஒரு இது இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிக ச சர்வ போட்டிட்டு முருகேசன்றவர் ஜெயிக்கிறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக இங்க தோல்வி அடையும் போது இங்க எவ்வளவு ஓட்டு ஓட்டு எடுத்திருக்காங்கன்னா, அந்த திமுக கூட்டணி பாமகவுக்கு இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட் டிரான்ஸ்ஃபர் பக்காவா பண்ணி நாற்பத்தி நாலு பர்சன்ட் வந்திருக்காங்க.
ம்.
அதுவே ஒரு பெரிய ஓட்டு.
ம்.
அது ஒரு சின்ன மார்ஜின்ல தான் அவங்க தோ தோத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதுக்கப்புறம் நீங்க வந்து பதினாறுல இந்த அதுல இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இருபத்தொன்னுல அது நாற்பத்தெட்டு வந்துருக்கு. ஸோ அந்த ஃபார்ட்டி பர்சன்ட்டை க த்ரீ கன்சிக்யூட்டிவ் அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல இவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு. பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஜெயிச்சு கொடுங்க, அந்த அளவுக்கு திமுக ஸ்ட்ரக்சர் நல்லாவே இரு இருக்கு இந்த தொகுதியில. இதுல வந்து நம்பர்ஸ் தான் தெரியுது. என்ன க பதினாறு பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலு நாலுத்துலயுமே ஒரு லட்சம் ஓட்டு மேலே ஜெயிச்சிருக்காங்க. ஜெயலலிதா மறைவுக்கு மே மேல அப்புறம் ஒரு இருபதாயிரம் ஓட்டை கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அவங்க திமுகவுக்கு.
ம்.
மற அதிமுக எடுத்துட்டு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களும் ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்த தொகுதியில. நீங்க வந்து பதினாறு டு இருபத்தொன்னு ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இன்க்ரீஸ் லார்ஜ்லி எதனால வந்ததுன்னா பாமகவால வந்தது. பாமக ஓட்டு உள்ள இருந்ததால் தான் இந்த ஓட்டு மெயினாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி இல்லாத அது பாமக மட்டும் இல்லைன்னா இவங்க அதிமுக இப்போ பதினாலு இருபத்தி நாலு எடுத்த அந்த ரேஞ்ச் தான் இருக்கு. இருபத்தி நாலு எடுத்த வந்து பத்தரை பர்சன்ட் கொடுத்ததால அவருக்கு வந்து ஐம்பத்தொன்பதாயிரம் எடுத்திருக்காங்க. நீங்க இப்போ பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா பாமக கூட்டணி இருந்தே அறுபத்தெட்டு அறுபத்தொன்பதாயிரம் தான் ஓட்டு தான் எடுத்திருக்காங்கன்னா அன்னைக்கு அந்த அலையன்ஸ் வந்து ஜெல்லால
ம்.
அன்னைக்கு அந்த அலையன்ஸ் ஜெல்லால. ஆனா இருபத்தி நாலுல எடுத்துக்கிட்டோம்னா அந்த பத்தரை பர்சன்ட்ன்றது பாமக அதிமுகவுக்கு கொஞ்சம் உதவி இருக்கு.
ம்.
அதனால பாமக இல்லாமலே ஐம்பத்தொன்பதாயிரம் எடுத்துட்டாங்க. நீங்க இரு இருபத்தொன்னுல பத்தரை பர்சன்ட் எல்லா பாம் பிளஸ் பாமக எல்லாமே சேர்த்து கான்டாக்ட் பண்ணாரு. ஜெயலலிதா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த ஓட்டை விட ஒரு பதினாறாயிரம் கூடுதலாகவே இங்க எடப்பாடி இங்க ஓட்டு எடுத்து ப்ரூவ் பண்ணிட்டார். காரணம் அந்த பத்து பத்தரை பர்சன்ட் ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்கு.
ம்.
இங்க வந்து நாம் தமிழர் ஓட குரோத்துன்னு பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் கொஞ்சம் நல்ல இந்த தலித்து கொஞ்சம் செமி அர்பன் சீட்டுன்னா தலித் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு நாலாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. பத்தொம்போதுல பத்தொன்பதாயிரம், அப்புறம் இருபத்தொன்னு இருபத்தொன்னுல இருபத்தாயிரம், இருபத்தி நாலுல இருபத்தெட்டாயிரம். ஸோ அது நாம் தமிழருக்கு கொஞ்சம் ஸ்ட்ரக்சரல் குரோத் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு இந்த தொகுதியை பொறுத்தவரை.
ம்.
இப்போ இங்க இப்போ இருபத்தி நாலு பொசிஷன் இருக்குன்னா இப்போ திமுக அணி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்ல இருக்காங்க, அதிமுக இருபத்தி நாலு பர்சன்ட், பாமக பதினாலு பர்சன்ட், நாம் தமிழர் பதினோரு பர்சன்ட் தான். So AIADMK plus PMK B J P combine தான் முப்பத்தெட்டு பர்சன்ட்.
ம்.
அது வந்து கொஞ்சம் இன்சபிஷியன்ட் தான். அந்த திமுக ஓட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வரல வர ஓட்டு வந்து இங்க உள்ள போனாதான் அவங்களால கொண்டு வர முடியும்.
ம்.
அது உள்ள அது அந்த ஸ்விங் வருதா? ஏன்னா என்ன வரலட்சுமி மீதும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சிஸ் கொஞ்சம் இருக்கும். ஸோ இப்போ திமுக வந்து இப்போ ஒர்ஸ்ட் கேஸ்ல பத்து பர்சன்ட் ஓட்டு இழந்து ரெண்டாயிரத்தி ப பதினொன்னுல எடுத்தா நாற்பத்தி மூணு பர்சன்ட் எடு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தி மூணு பர்சன்ட்டை இப்போ எந்த கட்சி இங்கே இங்கே எடுக்கும்னா அதிமுக பாஜகவால இதுல எடுக்க முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட் டிரான்ஸ்ஃபர் இருந்து கொஞ்சம் ஒர்க் பண்ண கொஞ்சம் எடுக்கலாம்.
ம்.
நாம் தமிழர் இங்க இன்னும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா இது அதிமுக பிஜேபியை இங்க ஃபர்தர் பலவீனப்படுத்துற மாதிரி இருக்கும். அந்த ஓட்டு அதிமுக பிஜேபி வளர்ச்சி கிடைக்காது.
ம்.
ஸோ இந்த தொகுதியில வந்து பெருசா விஜய்க்கு பெரிய இம்பாக்ட் இல்லை. விஜய் அதிகபட்சம் அந்த நாம் தமிழர் ஓட்டை கொஞ்சம் இம்பாக்ட் பண்ண முடியாது. மேபி அந்த ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் திமுக ஓட்டுல கொஞ்சம் நகர்ப்புற வாக்குகள் இருந்தால் அதில் கொஞ்சம் இம்பாக்ட் இருப்பார். ஸோ இது வந்து கொஞ்சம் அதிமுக பிஜேபி கொஞ்சம் எடுத்து பிஜேபி பாமக கொஞ்சம் எடுத்து ஒர்க் பண்ணா வெற்றி பெற வைக்க முடியும். பட் ஆனால் இப்போது எட்ஜுன்றது திமுகவுக்கு தான் அங்கே இருக்கு. இதுல
பாமக வந்து இந்த தொகுதியில நல்லா ரோல் பிளே பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை விஜய் வந்து அவரோட கேண்டிடேட் போடும்பொழுது இதுல தலித் சமூக வாக்குகள் வந்து பரவலா விஜய்க்கு போகும் இல்லையா?
இதுல வந்து போலாம். ஏன்னா திமுக வந்து இப்போ பார்லிமெண்ட்ல ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காங்க. ஆனா சட்டமன்றம்னு வரும்போது நாற்பத்தி நாலு பர்சன்ட் தான். ஸோ அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டுன்றது அது திமுகவுக்கு இந்த ஓ சூப்பர் ஃப்ளோஸ் அந்த தலித் ஒரு பஃபராக இருக்க தலித் ஓட்டு, அதுல விஜய்க்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு ஓட்டு போகலாம். நான் எந்த அடிப்படையில் பார்க்குறேன்னா திமுக வந்து ரெண்டாயிரத்தி பதி பதினொன்று எலெக்ஷன்ல வந்து பாமகவுக்கே இங்க வந்து நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ திமுக வந்து தன்னோட பேஸ் ஓட்டை ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இங்கே மெயின்டைன் பண்ண முடியும். அந்த ஏழு பர்சன்ட்ன்றது விஜய் போகலாம், சீமான சீமான் ஓட்டை கொஞ்சம் பலவீனப்படுத்தி வரலாம். இது இதெல்லாம் விஜய் பண்ண முடியும். ஆஹ் ஒரு கொஞ்சம் பாமக ஓட்டு எப்படி போகும்னு தெரியல. ஒருவேளை இப்போ அதிமுக எடுத்த ஒரு ஓட்டு கூட யாரை கேண்டிடேட்டா போடுற போடுறாங்கன்னு தெரியல. ஒரு இவங்க எனக்கு தெரிஞ்சு அதிமுக நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் குறைவு. கூட்டணி கட்சி யாருன்னு என்னன்னா அந்த ஓட்டு கூட விஜய்க்கு வரலாம். ஸோ இந்த மூணு தர சோர்சஸ்ல வரலாம். நாம் தமிழர் இருந்து கொஞ்சம், இங்க திமுக இருந்து கூடுதலாக வரும், அதிமுக இருந்து கொஞ்சம் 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 ஓட்டு வந்தா கூட விஜய்க்கு ஓட்டு வரும். பட் இவ்வளவுதான் வரும் இந்த ஒரு இந்த சீட்டை பொறுத்தவரை. அதுவும் இந்த செமி அர்பன் நேச்சர் இருக்கிறதால தான்.
நிச்சயமா செங்கல்பட்டு தொகுதியில் இருக்கக்கூடிய நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில சந்திக்கலாம்.
ஓகே.
நன்றி.